ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாஹிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்து இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் சாம்பவி மண்டல சக்கரம் எனும் தலைப்பில் ஏழாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் நம் பகையின்றி வாழ்வதற்கான வழியை கூறுகிறார். இதோ அந்த பாடல். ஆமே எழுத்து அஞ்சாம் வழியாக போமே அதுதான் போம் வழியே போனால் நாமே நினைத்தன செய்யலுமாகும் பார்மேல் ஒருவர் பகையில்லைதானே. ஆமே எழுத்து அஞ்சாம் வழியே ஆக, ஐந்தெழுத்தும் தோன்றுவதற்கான இடமாகிய ஓசை செல்லும் வழியாகிய போமே அதுதானும் போம் வழி போனால் நம்முடைய மூச்சு உச்சித்தொலை வழியாக சென்றார். அதாவது நமச்சிவாயா என்ற மூலாதாரத்திலிருந்து உச்சரிக்கப்படுகின்ற மந்திரமானது சுடுமுனை வழியாக உச்சித்தலையில் போய் சேர வேண்டும். அவ்வாறு சேரும் யோகம் கூடினால் நாமே நினைத்தன செய்யலுமாகும். உலகில் நாம் எண்ணியதெல்லாம் செய்யவும் அடையவும் கூடும். பார்மேல் ஒருவர் பகையில்லைதானே. இங்கே பார்மேல் என்றால் பூமி. இந்த பூ உலகில் நமக்கு பகைவர் என்று ஒருவர் இருக்கவே மாட்டார். எப்பொழுது நமச்சிவாயா என்ற திருமந்திரத்தை மூலாதாரத்திலிருந்து உச்சரித்து சுழுமுனை வழியாக உச்சந்தலையை அடையச் செய்யும் யோகம் கைப்பற்றார். இதைத்தான் அவர் ஆமே எழுத்து அஞ்சாம் வழியாக போமே அதுதான் போம் வழி போனால் நாமே நினைத்தன செய்யலுமாகும் பார்மேல் ஒருவர் பகையில்லைதானே. ஐந்தெழுத்தும் தோன்றுவதற்கான இடமாகிய ஓசை செல்லும் வழியாக மூச்சு உச்சி துளை வழியாக சென்றார். அதாவது நமச்சிவாயா என்று மூலாதாரத்தில் உச்சரிக்கப்பட்டு அது சுழுமுனை வழியாக உச்சித்தலையை போய் அடைய வேண்டும். இந்த யோகம் கைகூடினார் உலகத்தில் நாம் எண்ணியதெல்லாம் செய்யவும் அடையவும் பூவுலகில் நமக்கென்று ஒரு பகைவர் இருக்கவே மாட்டார். எனவே அனைவரும் ஓம் நமச்சிவாயா என்று தொடர்ந்து ஜெபியுங்கள். மூலாதாரத்திலிருந்து சுழுமுனை வழியாக உச்சித்தொலையை போய் அது சேரட்டும். நாம் எண்ணியதெல்லாம் கிட்ட கிட்டும், பகைவர் தொலைந்து போவார். ஓம் நமச்சிவாய.